Hi friends, welcome back to Positive Living Tamil. நான் உங்கள் சிவா பேசுகிறேன். இன்னைக்கு தங்கத்தின் விலை அடுத்த 5 ஆண்டுகளில் ஏறுமா? வாங்க பார்க்கலாங்க. முதல்ல இன்றைய தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். 24 கேரட்டோட 10 கிராமோட விலை 1,29,160 ரூபாங்க. இதுவே 22 கேரட்டோட 10 கிராமோட கோல்டோட விலை பார்த்தா 1,18,400 ரூபா இருக்குங்க. கடைசி 10 வருஷத்தில் 24 கேரட் கோல்டோட 10 கிராம் விலையை பற்றி பார்க்கலாங்க. 2015வது வருஷம் 26,343 ரூபா. இதுவே 2020இல் 48,651 ரூபா. 2024இல் 77,913 ரூபா. அதுவே 2025இல் 1,29,160 ரூபாங்க. அடுத்ததா ஏன் தங்கத்தின் விலை ஏறுது, என்ன காரணம்னு பார்க்கலாங்க. அமெரிக்க டாலரின் மதிப்பு குறையும் போது சர்வதேச சந்தையில் தங்கத்தின் விலை உயர்கிறது. சைனா போன்ற நாடுகள் அதிக அளவில் தங்கத்தை வாங்குவதும் விலை உயர்வுக்கு ஒரு காரணம்ங்க. திருமணங்கள் மற்றும் பண்டிகைகள் போன்ற காலங்களில் தங்கத்தின் விலை உயரும். 2020இல் கோவிட்-19 பேண்டமிக் வந்தபோது எக்கனாமிக் ஸ்லோ டவுன் ஆச்சுங்க. அதனால் இன்வெஸ்டர்ஸ் எல்லாம் கோல்டில் சேஃபாக இன்வெஸ்ட் பண்ணாங்க. அடுத்ததாக ரஷ்யா உக்ரைன் வாருங்க. ஸோ இது போன்ற காரணங்களால் தங்கத்தின் விலை ஏறுதுங்க. தங்கம் பணவீக்கத்துக்கு எதிரான ஒரு சிறந்த பாதுகாப்பை தருகிறது. அதனால் தங்கத்தின் விலை ஏறிக்கொண்டே இருக்குதுங்க. இன்னைக்கு கோல்டை இன்வெஸ்ட் பண்ண நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. சோவரின் கோல்டு பாண்ட் ஸ்கீமை நம்ம Reserve Bank of India issue பண்ணாங்க. இந்த ஸ்கீமை இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் சோவரின் கோல்டு பாண்டை ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக என்எஸ்சி அண்ட் பிஎஸ்சி மூலமாக செகண்டரி மார்க்கெட்டில் நீங்கள் வாங்கலாம். அடுத்ததாக கோல்டு இடிஎஃப் பற்றி பார்க்கலாங்க. இந்த கோல்டு இடிஎஃப் என்னன்னு பார்த்தா ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் மூலமாக வாங்கலாம். இதற்கு ஒரு டிமேட் அக்கௌண்ட் மட்டும்தான் ஓப்பன் பண்ணணுங்க. இதுலேயே கோல்டு வாங்கலாம், விற்கலாம். இதை கண்ட்ரோல் பண்ணுறது செபி. செபி என்றால் Securities and Exchange Board of India. So உங்களுடைய தங்கம் சேஃப்டியாக இருக்குங்க. ஸோ அடுத்ததாக டிஜிட்டல் கோல்டுங்க. டிஜிட்டல் கோல்டு என்பது ஆன்லைன் மூலமாக கோல்டை இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் 10 ரூபாய் முதல் கோல்டை வாங்கலாங்க. இப்போ ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தா இந்த டிஜிட்டல் கோல்டு வந்து செபியின் கட்டுப்பாட்டுக்குள் இல்லை.
ஸோ நம்முடைய ரிஸ்க் தாங்க. அதனால் நம்பகத்தன்மை பார்த்து முதலீடு செய்யவும். அடுத்ததாக ஃபிசிக்கல் கோல்டு. தங்கம் பொதுவாக நகைகள், நாணயங்கள் இல்லை கட்டிகள் போன்ற திடமான வடிவங்களில் வாங்கலாம். இந்த முறைதான் காலம் காலமாக தங்கத்தை வாங்கினாங்க. அடுத்ததா தங்கம் உங்களை பணக்காரனாக்குமா அப்படின்ற கேள்விக்கு, அந்த தங்கத்தை நீங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்கன்றது பொறுத்து தாங்க. ஆனால் கோல்டு நம்முடைய வாழ்க்கை தரத்தை கீழே போகாமல் பாதுகாக்கும். கடைசியாக அடுத்த 5 ஆண்டுகளில் ஒரு கிராம் தங்கத்தின் விலை ரூபாய் 20,000-த்தை தாண்டும் என பொருளாதார நிபுணர்கள் கணிக்கின்றன. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், தங்கத்தை வாங்குங்க, நிம்மதியாக இருங்க. நன்றி, வணக்கம்.